வணக்கங்க. வாங்க, நம்மளுக்கு நம்முடைய சவுத் இந்தியன் ஸ்பெஷலான அவியலை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டு ஃபங்க்ஷன்னாலோ இல்லையா கல்யாணங்கள்லையோ கண்டிப்பாக இந்த அவியல் இடம்பெறுங்க. அவியலுக்கான காய்கறின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, காராமணி, அப்புறம் சர்க்கரை பூசணி, வெள்ளை பூசணி, அப்புறம் கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, சேனங்கிழங்கு, சேமங்கிழங்கு, இப்படி நம்ம நாட்டு காய்கறி இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்துவாங்க. நான் பச்சை மிளகாய், சீரகம், இஞ்சி வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ சேர்த்துட்டேங்க. வாழைக்காய் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. அதே மாதிரி கொத்தவரங்காய் சேர்க்கணுங்க. குறிப்பாக இதில் சொல்லணும்னா நாட்டு காய்கறி பயன்படுத்தணுங்க. இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம் வச்சு அரைச்சி சேர்க்கும் போது இந்த காயில் காரம் ஏறுங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அவியல் வேக வைக்கும் போது குக்கரில் வேக வைங்க. இப்போது தேங்காய் அரைக்கலாம். அரை மூடி தேங்காய், சீரகம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு பூண்டு இது வச்சு நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அவியல் காய்கறினாவே நல்லா வெந்து வரணுங்க. ஆனால் குழையக்கூடாதுங்க. இந்த மாதிரி வெந்து வரணுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அவியலுக்கு பச்சையாக தேங்காய் சேர்க்குறத விட தாளித்து சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு கடுகு, சீரகம், இது கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேங்க. இப்போது அவியலை தூக்கி அதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம். தேங்காய் எண்ணெயை தாளிச்சும் சேர்க்குறேங்க. அதே நேரம் பச்சையும் சேர்க்குறேங்க. இப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் தாளிச்சு சேர்க்கும்போது இன்னும் அதோட டேஸ்ட் அதிகரிக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். அவியல் ட்ரை பண்ணுவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி எப்போவும் இப்படி தான் செய்வீங்க. இப்போது இதில் தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா தயிர் கொஞ்சமாக சேர்த்து இப்போ வேக விட்டுருங்க. இந்த முறையில் அவியல் செய்யும்போது இந்த அவியல் கெட்டு போகாதுங்க, புளிச்சு போகாதுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறியை நல்லா கலந்து விடுங்க. நாம் சாப்பாடு பரிமாறுவோம் இல்லையா, அப்போ இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்குங்க. இந்த முறையில் அவியல் செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டு போகாதுங்க. ரொம்பவே டேஸ்டான அதே நேரம் நல்ல மனம் தரக்கூடிய இந்த அவியல் நீ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.